கேரளால போய் அவங்க வந்து தூய மலையாள இயக்கம்னு நடத்துனாங்கன்னா அதுல இருக்கக்கூடிய சமஸ்கிருத வார்த்தைகளை நீக்கினால்னா தமிழ் தான் இருக்கும். கன்னடம், துளு இதெல்லாம் என்ன தமிழ்ல இருந்து சமஸ்கிருதம் கலந்து உருவான மொழிகள். அவங்களாம் தூய இயக்கம்னு ஏதாவது பண்ணா தமிழ் மொழியைத்தான் பேசணும். உலகத்துல எந்த நாட்டிற்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் அந்த மொழியில அவர்களுடைய வழங்கக்கூடிய சொற்களிலே தமிழ் இருக்கிறது. ஏதோ ஒரு ஊர் எங்கேயோ இருக்குன்றாங்க கொரியா. அந்த கொரியா நாட்டில் இன்றைக்கும் அவருடைய அப்பாவை அப்பா என்று அழைக்கிறார்கள், அம்மா என்று அழைக்கிறார்கள். இன்னைக்கும் கடந்த ஆண்டு மறைந்து விட்டார் ஐயா ஒரிசா பாலு அவர்கள். உலகம் முழுக்க ஆய்வு பண்ணி கடல் ஆய்வுகள் நடத்தி கிட்டத்தட்ட இருபதாயிரம் தமிழ் பெயர் கொண்ட ஊர்களை கண்டுபிடிச்சிருக்கிறார் கடலோரத்துல மட்டும். உலகத்துல வந்து எல்லா நாடுகளுக்கும் போனாலும் தமிழ் பெயர்கள் இருக்கு, தமிழ் சொற்கள் இருக்குது. கனடாவும் அமெரிக்காவும் சேரக்கூடிய இடத்துல பார்த்தோம்னா அந்த நயகரா நீர்வீழ்ச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நயகரா நீர்வீழ்ச்சி தண்ணி வடிந்து அப்படி போய் ஒரு ஏரி மாரி சேரக்கூடிய ஒரு இடம் இருக்கு, பெரிய ஏரியா இருக்கு. அந்த ஏரிக்கு என்ன பேர் வச்சிருக்கான் பார்த்தா ஏரினே பேரு, இஆர்ஐஇன்னு வச்சிருக்கான். ஏன் ஏரின்னு இதை சொல்றீங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டா அந்த ஊருக்கு முத முதல்ல வந்து வந்திருந்த மக்கள், அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இப்படிதான் கூப்பிடுறாங்க. எகிப்துல பார்த்தோம்னா நைல் நதியை வந்து உலகத்திலேயே மிக மிக நீண்ட ஆறுன்னு நம்ம சொல்றோம். எகிப்திய மொழியில அந்த நைல் நதியை என்ன சொல்றாங்கன்னா நீல் ஆறுன்னு கூப்பிடுறோம். நீல் ஆர், நீல்னா என்ன? நீளமானது என்று இன்றைக்கும் வழங்கப்படக்கூடிய தமிழ்ச்சொல். ஆறு என்பது ஆற்றுக்கு வழங்கக்கூடிய சொல். நீல் ஆர் என்று சொல்கிறார்கள். ஆர்னா ஏயு ஆர்னு போட்டோம் இன்னைக்கும் சொல்றான். எகிப்துல ஆர்னா ஏயு ஆர்னா ஆற்றை ஆறுன்னு தான் சொல்றேன். வந்து பாரிஸ் நகரம் இருக்கு அப்படின்னா பாரிஸ் நகரத்துல இருக்கக்கூடிய அந்த பாரிஸ் அந்த ஊரு பேர் இருக்குல்ல, அந்த ஊருக்கு வந்து என்ன பேர் இப்படி வந்திருக்கு பாரிஸ்னு எப்படி வச்சிங்கன்னு கேட்டா, இந்த நதிக்கரையில தான் இந்த நகரத்தை நாங்கள் உருவாக்கினோம். இந்த நதிக்கரைக்கு நாங்கள் எப்படி வந்தோம் அப்படின்னா ஒரு வட்ட வடிவ படகின் வழியாகத்தான் வந்தோம். அந்த வட்ட வடிவ படகின் பெயரால அந்த நினைவால பரி என்று பெயர் வைத்திருக்கிறோம்ன்றான். பரி தான் நம்ம இசு போட்டு நாம சொல்றோம். அந்த பரி என்ற சொல் இருக்கு பாருங்க, நேரடியா பரிசல்ல இருந்து போனது. அதனால இன்னைக்கும் பிரான்ஸ்ல அந்த பாரிஸ் நகரத்துடைய அந்த மாநகராட்சி அவங்களுடைய லோகோன்னு வச்சிருக்காங்களே லட்சணை, அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா ஒரு வட்ட வடிவத்துல பரிசலை போட்டிருக்கிறான். நீங்க போய் கூகுள் அடிச்சு பாருங்க, பாரிஸ் போட் சிம்பிள்னு எடுத்து பாருங்க. இப்படி உலகத்துல வந்து தமிழர்கள் போகாத நாடு கிடையாது, தீவு கிடையாது, ஊர்கள் கிடையாது. உலகத்தினுடைய மிக மிக பழமையான ஊர்னு சுமேரியா என்ற நாகரிகத்துல சொல்றாங்க. அந்த ஊருக்கு என்னடா பேருன்னு கேட்டா ஊருன்றான். You are, வெறும் you are. உலகத்தின் பழமையான ஊர். ஏதோ நம்ம ஊர்ல கோயம்புத்தூர்ல இருக்கு, திருப்பூர்ல இருக்குன்ற பாருங்க அந்த ஊரு. இங்க மட்டும் கிடையாது, இந்தியாவிலே பாருங்க. வடநாட்டுல போய் பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல இருக்கக்கூடிய ஊரு நம்ம ஊர் தான். கான்பூர்ல இருக்கக்கூடிய ஊரா இருக்கட்டும், ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய ஊரா இருக்கட்டும், ஊர்னு வச்சிருக்கான்ல நம்ம ஊர். நகரம் என்பது தமிழர்கள் உருவாக்கியது. இன்னைக்கே அவன் காந்தி நகர்னு வச்சிருக்கிறாங்க.
அங்க ஸ்ரீநகர்னு வச்சிருக்கிறான் வடக்குல. நம்முடைய சொற்கள் உலகம் முழுக்க எல்லா மொழியிலையும் போயிருக்கு. அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்களா அடுக்ககங்கள், அதுல பாருங்க காசா கிராண்டேன்னு ஒண்ணு வச்சிருப்பான், பாத்துறீங்களா? காசா அப்படின்னா என்ன அப்படின்னா காசு, அவனுடைய இத்தாலிய மொழி அது. அங்க வந்து கொலேசியம்னு ஒரு இடம் இருக்கு. இந்த மன்னர்கள் என்ன பண்றாங்கன்னா அடிமைகளையும் மிருகங்களையும் மோத விடுறாங்க. பெரிய பெரிய சிங்கத்தையும் புலியையும் கொண்டு வந்து அடிமைகளோட மோத விட்டு அதை ஒரு கேலரியில உட்காந்து ரசிப்பாங்க. அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா மூணு லட்சம் விலங்குகள் இறந்து போயிருக்கு, ஒரு லட்சம் அடிமைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல போனாலே கொலை நடக்கும். அந்த இடத்துக்கு இன்றைக்கும் என்ன பேர் தெரியுங்களா? கொலேசியம். கொலேசியம் தான் அந்த இடத்துக்கு பேர். அந்த மாதிரி வந்து தமிழ் சொற்கள் வந்து வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு நாடுகள் போய் பயணிச்சிட்டு இருக்கு. இது பெருமையில பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட தமிழ் மொழிக்கு அதனுடைய தாயகமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில என்ன நிலைமை இருக்கிறது? நாம இந்த தமிழ்நாட்டிற்குள்ளேயே ஒரு தூய தமிழ் இயக்கம் என்று நடத்த வேண்டிய அளவிற்கு மிக மிக ஒரு அவலமான சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.